Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிளவுஸ் சைட் ஜாயின் பண்ணுறப்ப நமக்கு கரெக்டாக அந்த ப்ளஸ் போட்ட மாதிரி எப்படி வருது அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஆல்ரெடி வந்து இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து இது தைக்கும் போதே பார்த்தா தான் நம்ம அந்த அதே மாதிரியே நம்ம வந்து கொண்டு வர முடியும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு இதில் கொஞ்சம் கரெக்ஷன் எல்லாமே இருக்குது. அதை தான் வந்து எப்படி நம்ம சரி பண்ணி அதை வந்து கரெக்டாக பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த இதுதான் ப்ளவுஸ் அளவு. இந்த இந்த அளவு வச்சு தான் நான் வந்து இதை போட்டேன். இப்போ பாருங்க, இப்போ இந்த கீழ் பா பாட்டம்ல இருந்து இந்த ப்ளவுஸோட உயரம் மேலே வரையும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, கீழே வந்து நான் இந்த மாதிரி வந்து வச்சிருக்கிறேன். வச்சுட்டு இப்படி மேலே வரையும் நம்ம வந்து இந்த பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து இது வந்து முடியுது. முடிகிற இடம் வந்து இது. இப்போ நம்ம வந்து இவ்வளோ தூரம் இருக்கு. நம்ம வந்து இந்த இடத்துல இவ்வளோதான் பிடிச்சோம், நான் வந்து இவ்வளோதான் பிடிப்பேன் ஒரு கால் இன்ச் அளவுக்கு. அப்போ எக்ஸ்ட்ரா இந்த துணி வந்து இன்னும் நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து அதிகமாக தான் இருக்கும். இப்போ இந்த கால் இன்ச்சை வந்து நம்ம வந்து கரைச்சி விட்டுடலாம். ரெண்டையும் இப்படி ஒன்றா போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ப்ளவுஸில் இருக்கிற அளவு கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் ஏன் வரும், நம்ம வந்து ஒன்று கீழே கொஞ்சம் சேர்த்தி மடிச்சிட்டா வரும், இல்லை அளவு ப்ளவுஸை வச்சு போடும்போது அளவு ப்ளவுஸில் வந்து ஒரு பக்கம் கம்மியாகவும் இல்லை ஒரு பக்கம் அதிகமாகவும் இருந்தது அப்படின்னாலும் வந்து நமக்கு அந்த பக்கம் அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்து வரும். ஆனால் வந்து எப்படியோ ஒரு வேளை மிஸ்டேக்ஸ் வந்துருச்சு, அந்த மிஸ்டேக்ஸை நம்ம வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தான் வந்து நம்ம வந்து பார்க்கணும். இப்போ பாருங்க, நான் வந்து காட்டின மாதிரி மார்க் பண்ண மாதிரி வந்து நான் அந்த இடத்த வந்து கட் பண்ணி விட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதில் நம்ம வந்து இது ஷோல்டர் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து எக்ஸ்ட்ரா பீஸு. இது வந்து நம்ம வந்து எப்பயும் ஊக்கு பீஸ் வைப்போம் இல்லைங்களா, இது இதுக்கு இது வந்து இது வெளியே தான் இருக்கணும். வெளியே வச்சுட்டு இந்த மாதிரி கழுத்து போர்ஷனை கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ கழுத்து போர்ஷன் வைக்கும் போதும் பாருங்க, நமக்கு வந்து இதுலேயுமே வந்து ஒன்று அதிகமாகவும் ஒன்று கம்மியாகவும் இருக்குது. நல்லா பாருங்க, இது வந்து இந்த கொக்கி பீஸும் வி பீஸும் வைக்கல, ஒன்று அதிகமாகவும் ஒன்று கம்மியாகவும் இருக்கு. அப்படி வந்தது அப்படின்னாலும் நம்ம வந்து வச்சு தைக்கும் போது நமக்கு வந்து அது வந்து மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதை எப்படி ச சரி பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் இதையும் வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கணும், வெட்டி விட்டுறணும். ஏன்னா இது வந்து கம்மியா இருக்கிறத நம்மளால அதிகப்படுத்த முடியாது. அதனால அதிகமா இருக்கிறத நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நெக் போர்ஷன்ல இப்போ வந்து வச்சு தைச்சிடலாம் ஷோல்டர்ல.
கொஞ்சம் பொறுமையாக பாருங்க, நான் வந்து டீட்டெயிலாக சொல்லி சொல்கிறேன் எப்படி வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணால் எப்படி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்தது அப்படின்னா ப்ளஸ் போட்ட மாதிரி நம்ம வந்து கரெக்டாக தைக்கிறது அப்படின்னு. இந்த மாதிரி வந்து நான் வச்சு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா துணி எப்பயுமே வந்து நமக்கு இந்த சைடு வர மாதிரி தான் இருக்கணும், அந்த சைடு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இதை தைச்சாச்சு. தைச்சிட்டு இப்போ பாருங்க, நம்ம வந்து கழுத்து போர்ஷன் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்தரலாம். அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே கழுத்து போர்ஷன் வந்து இதில் இருக்கா அப்படின்னு. அதுக்கு அளவு ப்ளவுஸை எடுத்து இந்த மாதிரி வந்து கொக்கி பக்கத்தில் அந்த வி பக்கத்தை எடுத்து நான் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். வச்சுட்டு சேம் அதே மாதிரியே வைக்கிறேன். வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த அளவு ப்ளவுஸை விட நான் ஸ்டிச் பண்ணினது இன்னுமே கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அது சரியா இருக்கும். இந்த சைடு இப்படி இருக்கு, இந்த சைடு எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தரலாம். ஆனா வந்து இந்த சைடு வந்து எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. இந்த சைடு மட்டும்தான் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு தடவை அளவு ப்ளவுஸ்லையும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, அதே மாதிரியே வந்து அந்த வி பீஸை நான் வெளி பக்கமாக வச்சுட்டு இப்படி வைக்கிறேன். இந்த பிளவுஸ்லயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த we piece இந்த இடத்துல இருக்குது, இந்த ஊக்கு பீஸ் இந்த இடத்துல நான் இந்த மாதிரி கரெக்டாக வச்சிட்டேன். இப்படி வச்சுட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் ஜாயிண்டிங் இங்கே இருக்குது, இந்த ஷோல்டர் ஜாயிண்டிங் இங்கே இருக்குது. அப்போ இப்படி போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்படியே தைச்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கும் வந்து அதே மிஸ்டேக்ஸ் தான் வந்து வரும். இப்போ என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெண்டுக்கும் பொதுவாக வந்து லைட்டாக மட்டும் பிடிச்சிடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நான் பிடிக்கல, இந்த இடம் மட்டும்தான் வந்து நான் பிடிக்கிறேன். அப்ப வந்து நமக்கு ரெண்டு பக்கமே வந்து முன்ன பின்ன நம்ம கம்மி பண்ணாம ஆஹ் ரெண்டு சைடுமே ஈவனா இருக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நெக் வந்து தைச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி லைட்டா பிடிச்சிட்டு நான் வந்து தையல் போட்டுறேன் பாருங்க. இப்போ நமக்கு இது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணினது சரியா தெரியக்கூடாது அப்படிங்கறதுனால லைட்டா இந்த மாதிரி நம்ம எவ்வளோ வந்து எப்பயுமே வந்து வெட்டி விடுவோமோ அந்த அளவுக்கு வந்து நான் வெட்டி விட்டுட்டேன். இப்போ அவங்களுக்கு வந்து அது அது வந்து கொஞ்சம் அதிக துணி இருக்கிற மாதிரியும் கம்மி துணி இருக்கிற மாதிரியும் வந்து தெரியாது. இப்போ ஷோல்டர் ஒர்க் வந்து முடிஞ்சுது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைட் ஜாயின் பண்ணுறது தான். சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. வச்சு பார்க்கும்போது பாருங்க, இந்த ஃப்ரண்ட் வந்து இவ்வளோ தூரம் இருக்கு, பேக் வந்து இவ்வளோ தூரம் இருக்கு. அளவு ப்ளவுஸ்ல வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு தடவை பார்த்துக்கலாம். நம்ம எவ்வளோதான் பார்த்து பார்த்து தைச்சாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதையும் வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த மாதிரியே நான் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு கீழே இருந்து நான் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, இதே மாதிரி நெக் போர்ஷன் வச்சுட்டு இப்படி கீழேயும் பாருங்க, கீழேயும் ஒரே மாதிரி வச்சிருக்கிறேன். வச்சுட்டு இப்போ மேலேயும் கழுத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி வச்சுட்டேன். இப்போ இங்கே வந்து நம்ம எடுக்கிறப்ப இதோட அளவு வந்து கரெக்டாக தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு லைட்டாக மட்டும் குறைச்சாலே போதும். ஆனால் அப்படி பண்ணுறப்ப இங்கே வந்து நமக்கு எவ்வளோ இன்னும் குறைக்கிற மாதிரி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தியே வந்து குறைக்கிற மாதிரி இருக்குது. இப்படி ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து வச்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இப்படி போடுறப்ப நமக்கு வந்து எவ்வளோ குறைக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து கரைச்சி விட்டுறலாம். இப்போ இந்த சைடும் அதே மாதிரி தான் இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த சைடும் அதே மாதிரி தான். இவ்வளோ தூரம் வந்து நம்ம வந்து இப்படியே கொண்டு வந்து இப்படி குறைச்சி இப்படி கொண்டு போற மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து கரெக்ட் பண்ணி நம்ம வந்து வெட்டி விட்டுறலாம். இந்த சைடு வெட்டிட்டேன், அந்த சைடும் வந்து நம்ம வந்து அதே மாதிரி வந்து வெட்டிக்கலாம். எது அதிகமா இருக்கோ அதை தான் நம்ம வந்து கம்மி பண்ணணுமோ ஒழிஞ்சு வேற எதையுமே பண்ணிடக்கூடாது. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கை வச்சு தைக்க போறோம். கை வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கை இந்த மாதிரி ரெண்டா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த சென்டர் பாயிண்ட்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது இப்படி கீழே இருந்து நம்ம தையல் போட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல இப்படி வந்து நம்ம ஜாயின் பண்றோம் இல்லைங்களா, இந்த இடம் வந்து சரியா இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம இதை தைக்கும் போது ஒரு சில இடத்துல கொஞ்சம் முன்ன பின்ன வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால வந்து இது சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு கையிலையுமே வந்து அதே மாதிரி தான் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமேலு வந்து நீங்க ஸ்டிச் பண்ணுங்க. இப்போ நான் வந்து இந்த கை வச்சு இதுல ஸ்டிச் பண்ணிடுறேன். இப்போ ஒரு சைடு வந்து நான் கை ஸ்டிச் பண்ணிட்டேன். இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை நம்ம இந்த மாதிரி வந்து லைட்டாக கரைச்சி விட்டுறலாம். கரைச்சி விட்டுட்டு அடுத்தது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெட்டும் போது நமக்கு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் வரும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம லைனிங் மூட்டி தான் வந்து ஸ்டிச் பண்ணுறோம். இப்போ வந்து இதை கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு திரும்பவும் வந்து அந்த லைனிங் துணியும் மேல் துணியும் ஒன்னோட ஒன்று ஒட்டாது. அதனால ஒரு தையல் போட்டுக்கோங்க. அப்படியே நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சுருக்கம் வர மாதிரி இருக்கும். அதே மாதிரியே வந்து இந்த கொடஞ்சு பக்கத்தை கரெக்டாக வச்சுட்டு நம்ம வந்து அடுத்து கை கை வந்து தையல் போட்டுடலாம். கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட்ல நல்லா வந்து ஒரு கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமே பாதி தையல் வந்து இந்த சைடு வச்சு போட்டு அதுக்கப்புறம் பாதி தையல் வந்து அப்படியே திருப்பி விட்டுட்டு அந்த பக்கம் பார்த்து போட்டுக்குவேன்.
இப்ப இதுல ஏதாவது இன்னும் வந்து நமக்கு கரெக்டா வரல அப்படின்னா நம்ம இன்னும் எப்படி அதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது அப்படின்னு வந்து பார்க்கலாம். கை வந்து கரெக்டா இருக்குது. பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்குக்கும் பாத்தீங்க அப்படின்னா சைட் ஜாயின் பண்றது கரெக்டா இருக்குது. இதுல ஏதாவது இன்னும் நமக்கு மிஸ்டேக் வர மாதிரி இருந்தது அப்படின்னா, ஒருவேளை வந்து இந்த ஃப்ரண்ட் கிளாத் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது அப்படின்னா நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த பட்டியோட சைஸ் வந்து அளவு பிளவுஸ்ல இருக்கிற மாதிரி இருக்கான்னு ஃபர்ஸ்ட் அளந்து பாத்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த கிளாத் மட்டும் அதிகமா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்க எக்ஸ்ட்ராவா ஒரு தையல் கூட நீங்க வந்து போட்டுடலாம். நாலாவதா ஒரு டாட்டு, அந்த நாலாவதா போடுற டாட்டும் போட்டும் உங்களுக்கு வந்து இந்த துணி வந்து அதிகமா இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்க வந்து கை, நான் இப்ப வந்து எப்படி ஆம்கோல் கிட்ட வந்து நீங்க அதே மாதிரி ஆம்கோல் வச்சு பார்க்கணும். இந்த ஷோல்டர் ரெண்டையும் கரெக்டா வச்சு பார்த்துட்டு இந்த சைடு வந்து கரெக்டா வருதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதிகமா இருந்தது அப்படின்னா நீங்க வந்து கொஞ்சம் கட் பண்ணணும். ஐ இந்த இடத்துல நீங்க இப்படி வச்சு பார்க்கும்போது இது ரெண்டும் சரியா இருந்தது அப்படின்னா நீங்க வந்து அப்ப இந்த பட்டி கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி இருந்ததுன்னா நீங்க இந்த இடத்துலதான் வந்து ஒரு தையல் வந்து போடணும். அப்படி போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம வந்து சைட் ஜாயின் பண்றதுக்கு நமக்கு மேல இருந்து கீழே வரையுமே வந்து கொஞ்சம் இன்னும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்குது. இப்ப இதுல வந்து எந்த இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து கை வந்து நமக்கு கரெக்டா இருக்கு, தையல் போட்டோம்னா சரியாதான் வரும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இல்ல இந்த கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்து வருது. இந்த இடத்துல லைட்டா நம்ம வந்து புடிச்சு தைக்கலாம். அடுத்தது கீழே வந்து சரியா தான் இருக்கு. இப்ப நம்ம வந்து இந்த சைடு தான் வந்து அதிகமா இருக்கு பேக் தட்டு. அதனால இந்த பேக் தட்டுல மட்டும் வந்து நான் ஒரு தையல் அளவு வந்து போட்டுக்கிறேன் இந்த கை கிட்ட இருந்து. இதை கரெக்டா எடுத்து வச்சுட்டு இங்க ஒரே ஒரு தையல் அளவுக்கு மட்டும் லைட்டா பிடிச்சு இதை அப்படியே நான் வந்து கொண்டு வந்துடுறேன். இதுல வந்து நம்ம ஒரே ஒரு தையல் தான் போட்டிருக்கோம், இன்னொரு தையல் வந்து போடணும். இப்ப இன்னொரு தடவை இதை வந்து வச்சு பாத்துக்கலாம், பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டும் கரெக்டா வருதான்னு. இப்ப பாருங்க, நமக்கு இது ரெண்டுமே வந்து கரெக்டா வருது. இந்த சைட் ஜாயின் பண்ற இடமும் வந்து கரெக்டா வருது. இப்ப இதுல இன்னொரு தையல் வந்து போட்டுட்டு நம்ம எப்பயும் போல வந்து சைட் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்து அளவு பிளவுஸ் வச்சு மார்க் பண்ணி உங்களுக்கு சைட் ஜாயின் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி நீங்க வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நீங்க இந்த மாதிரி செக் பண்ணி தேய்ங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
நான் வந்து கட் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்தது. சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு வந்து கட் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தாதான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி வந்து இருந்தது. இந்த டைம்ல தான் நான் வந்து ஓவர்லாக் போடுவேன். ஓவர்லாக் போட்டு எடுத்துட்டு வந்து நம்ம சைட் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓவர்லாக் போட்டாச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப ஒல்லியான பிளவுஸ் தான், சின்ன பாப்பா அப்படிங்கிறதுனால அவ்வளோதான் வந்து இருக்கு நமக்கு உடம்பே. அளவு பிளவுஸ்ல எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பிடிச்சிடலாம். உங்களுக்கு பிளவுஸ் கட்டிங்லலாம் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனல்லேயே நிறைய blouse cutting and stitching video upload பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சேம் அதே அளவுக்கு நான் வந்து மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி கரெக்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. போடும் அந்த அளவு மார்க் பண்ணும்போதும் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துற போது ரெண்டு மூணு இந்த கையில மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன்று, நடுவில் ஒன்று, அடுத்தது இந்த ஆம்கோல் கிட்ட ஒன்று, மூணு இடத்துல வந்து அளவு மார்க் பண்ணிக்குவேன். அதே மாதிரி ஷோல்டர்ல இந்த இடத்துல இருந்து இந்த இடம் இந்த இடம் இப்படி இப்படி மூணையும் கரெக்டாக வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறமே இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரையும் அந்த கப் சைஸ் வந்து கரெக்டாக இருக்கா, நெஞ்சுக்கிட்ட கரெக்டாக பத்துதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து அந்த ஊக்கு பீஸ்லேருந்து இந்த பட்டி வந்து எவ்வளோ வருதோ அந்த இடத்து வரையும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து தையல் போட்டுடலாம். இந்த பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னாவே நமக்கு இடுப்பு ரொம்ப கம்மியாக தான் வரும். அதனால நான் இந்த மாதிரி கிராஸ் கொஞ்சம் கிராஸ் வச்சு நான் வந்து போட்டுக்கிறேன். இல்லைன்னா நமக்கு இந்த டாட் பிடிக்கிற இடம் வந்து நிறைய டாட் பிடிக்கிற மாதிரி இருக்கும். கீழே இருந்து அப்படியே நம்ம வந்து மேலே கொண்டு வந்துடலாம். இப்படி கொண்டு வரும்போது இந்த பின்னாடி தட்டும் முன்னாடி தட்டு இந்த ஆம்கோல் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கணும். நம்ம அந்த இடத்துல வந்து எதுவுமே அட்ஜஸ்ட்மெண்ட்டே இருக்கக்கூடாது. சுருக்கமோ இல்லை துணி வந்து எக்ஸ்டெண்டாவோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிட்டு அப்படியே வந்து கீழே வந்து அடியில வந்து அந்த ப்ளஸ் போட்ட மாதிரி வருதா, கரெக்டாக வந்து அந்த இடத்துக்கிட்ட தையல் போடுற இடத்துக்கிட்ட வந்து அந்த ஜாயின் பண்றது வந்து வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே வந்து ஒரு தையல் போட்டுறணும். அப்படி உங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டா வந்து எந்த துணி அதிகமா இருக்கோ அந்த துணியை லைட்டா இழுத்த மாதிரி வச்சோம், இந்த கம்மியா இருக்கிற துணியை வந்து கொஞ்சம் கீழால அதிகமா இருக்கிற துணியை கொஞ்சம் வந்து லூஸ் கொடுத்தோம், கம்மியா இருக்கிற துணியை கொஞ்சம் இழுத்த மாதிரி வச்சு தைச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து சரியா இருக்கும். இப்ப பாருங்க எவ்வளவு அழகா வந்து இந்த இடத்துல சைட்ல பிளஸ் போட்ட மாதிரி வந்திருக்கு அப்படின்னு. இப்ப இதோட வந்து அளவு பிளவுஸ்ல இருக்கிற மாதிரியே வந்து இதோட பிளவுஸோட சைடு உயரம் வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு ஒரு தடவை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்க, இதே மாதிரி நானும் வச்சுட்டு அளவு பிளவுஸ்ல மார்க் பண்ண இல்லைங்களா, அது மாதிரி வச்சுட்டு கீழ் போர்ஷன்ல இருந்து மேலே வரையும், இப்ப மேல இருந்து கை கிட்ட வரையும் சரியா இருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
இது கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த இடுப்பு சைஸ் உயரம் இதுவுமே வந்து கரெக்டாக இருக்குது. நமக்கு இதில் என்ன ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இது இதை விட இது கொஞ்சம் கீழே இறங்கிருச்சு. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றபடி மீதி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.